வெல்கம் டு கலாஸ் கறி வேல்டு இன்றைக்கி நாம் வந்து கோவைக்காய் வச்சு அருமையான ஒரு கூட்டு தான் பண்ண போகிறோம் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம் அது எப்படி பண்ணுறதுங்கிறது நம்மளுக்கு கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க அப்போ நாம் வந்து ஈஸியாக பண்ணக்கூடிய கோவைக்காய் ரெசிபிக்காக நான் கால் கிலோ கோவைக்காய் எடுத்துருக்கிறேன் இது வந்து கொஞ்சம் நீளமாக இருக்குது அதனால் இதை பாதியில் வச்சு கட் பண்ணிவிட்டு அதை நாலாக கட் பண்ணணும் சின்னதுன்னா நம்ம எப்போ வாங்கக்கூடியது சின்னதா இருக்குமே அதுனா நீங்கள் சும்மா நாலா கட் பண்ணிட்டு அப்படியே சேர்த்துடலாம் இது ஒரு பச்சை மிளகா பாருங்க நான் காட்டுக்குறேன் இந்த மாதிரி இப்ப பெருசாலை இல்ல நம்ம எப்போ வாங்கக்கூடியது இந்த அளவுதானே இருக்கும் இதை வந்து நீங்க நாலா கட் பண்ணிக்கோங்க இப்படி உள்ள வந்து இப்படி சோப்பு கலர்ல இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை பார்த்தீங்களா இதை வந்து இப்படி இந்த மாதிரி நாலா இதையும் ரெண்டு பீஸா அப்படி கட் பண்ணால் போதும் நான் இதில் வச்சு கட் கையில் வச்சு கட் பண்ண வசதி இல்லை எதா இப்படி நான் கட்டிங் போர்டில் வச்சு கட் பண்ணுறது பார்த்தீங்களா இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க இது எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி கட் பண்ணிட்டு வந்துடுறேன் நீட்டாக வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன் கட் பண்ணிட்டு வரேன் பாருங்க நான் அது எல்லாமே இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன் கூட வந்து நாம் ஒரு பாதி பெரிய வெங்காயம் அதை இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கிறேன் அதையும் சேர்த்துடலாம் பச்சை மிளகா வந்து நான் ஒன்று பெருசாக இருந்தாலும் எடுத்துருக்கறேன் இந்த பச்சை மிளகாவோட காரத்தை பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க இது வந்து கொஞ்சம் காரம் உள்ளது நான் ஒன்றா எடுத்துருக்கிறேன் ஒரு ஒரு இஞ்சி சைஸில் இஞ்சி இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் அதையும் சேர்த்துடுறேன் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன் அதையும் சேர்த்துட்டேன் ஓகே இன்னும் இப்போ இதில் வந்து நாம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம் ஓகே இனி வந்து ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்க்குறேன் தேவைப்பட்டு அப்புறமா சேர்த்துக்கலாம் இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நம்ம பச்சை மிளகா அது மட்டும்தான் டீஸ்பூன் வரைக்கும் ஒரு வரைக்கும் சேர்க்கலாம் பார்த்துட்டு சேர்க்கலாம் ஓகே காரம் ஜாஸ்தி வேணுன்னா வந்து இனி சேர்த்துக்கோங்க வந்து கொஞ்சமா சாப்பிட்டு சேர்த்துக்கிறேன் எல்லாத்தையுமா சேர்த்து நல்லா விசஞ்சு வச்சிடலாம் இந்த உப்பு காரம் இந்த புளிப்பு தக்காளியோட புளிப்பு எல்லாமே இந்த கோவைக்கால குடிச்சு நல்லா இருக்கும் நல்லா கடைஞ்சுக்கோங்க இந்த வெங்காயத்திலுள்ள தண்ணி எல்லாம் அதில் ஊறி வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடும் நல்லா பிணைஞ்சுட்டேன் நான் இது வந்து ஒரு பத்து நிமிஷம் நாம ரெஸ் பண்ண வைக்கலாம் இப்போ இதுக்காக நாம அந்த டைம்ல கொஞ்சம் தேங்காய் அரைச்சிருக்கணும் அதுக்காக மிக்சி ஜார் எடுத்திருக்கிறேன் இல்ல ஒரு அரை கப்பு தேங்காய் நான் அரை கப்பு நம்ம வந்து கால் கிலோ ஓவைக்கதான் எடுத்திருக்கிறோம் அதுக்கான அளவுதான் சொல்றேன் ஓகே அப்ப இதில் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா ஃபைனா அரைச்சிருக்கணும் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுருந்ததோ ஃப்ரிட்ஜில் வச்சுருந்ததோ உங்களுக்கு அரைக்க கஷ்டமாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக அதில் சூடு தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க ஓகே சூடு தண்ணி விட்டு அரைக்கும் போது நம் நமக்கு சீக்கிரமாக நல்லா அரைஞ்சி கிடைக்கும் நிறைய தண்ணி விட்டு தேங்காய் அரைக்கக்கூடாது கொஞ்சம் தண்ணி விட்டு தான் அரைக்கணும் ஓகே நான் மிக்ஸ் பண்ணி வச்சது கூட ஒரு விஷயம் விட்டுட்டு போச்சு எனக்கு என்னென்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும் ஒரு அரை டீஸ்பூன் அரை டேபிள் ஸ்பூன் போதும் கேட்டிங்களா நிறைய வேண்டாம் அதையும் சேர்த்து செஞ்சிடலாம் தேங்காய் சேர்த்தா தான் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் இந்த இஞ்சி தேங்காய் எண்ணெய் எல்லாத்துடையும் வாசம் சூப்பராக இருக்கும் தேங்காய் எண்ணெய் எடுத்து பக்கத்தில் வச்சுருக்கேன் ஆனால் எனக்கு சேர்க்காமல் விட்டுட்டு ஓகே இருக்கட்டும் பத்து நிமிஷம் ஆகட்டும் பாருங்க அந்த தேங்காவையும் எடுத்துட்டேன் அப்போ நாம போக்கா வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு இனி நாம கேஸ் ஆன் பண்ணி வச்சிடலாம் இப்போ கேஸ் ஆன் பண்ணிடலாம் இது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம் நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம் ஏன்னா இது வந்து சீக்கிரமா வெந்துடும் பாருங்க இந்த மாதிரி கொஞ்சம் முங்குற அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு அப்புறம் மூடி வச்சு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடலாம் ஓகே ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும் பாருங்க மூணு நிமிஷம் ஆயிடுச்சு இந்த மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறம் மூணு நிமிஷம் வச்சிருக்கோம் ஓகே ரெண்டு நிமிஷம் ஆனாலும் போதும் நான் இப்போ மூணு நிமிஷம் வச்சிருந்தேன் இதில் வந்து நம்ம அரைச்சு வச்சுக்கக்கூடிய தேங்காய் வெந்திருக்கேன் அதை சேர்த்தோம்மா மிக்சி ஜார் கொஞ்சமா தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துடலாம் கிளைய தண்ணியெல்லாம் சேர்க்க தேவையில்லை இல்லை கிளரைக்கலாம் பாருங்க இந்த மாதிரி தண்ணி செஞ்சிருக்கிறேன்

கிடைப்போம் காரம் வந்து ரொம்ப நார்மலாக தான் இருக்குது உங்களுக்கு காரம் கொஞ்சம் கூட வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம் ஓகே ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் நான் போட்டது ஒரு டேபிள் ஸ்பூன் நிறைய போட்டுக்கலாம் காஷ்மீரி சில்லி பவுடர் காரம் உள்ள தூள்னா ரொம்ப பார்த்து போட்டுக்கோங்க பச்சை மிளகும் அதேமாதிரி சால்ட் கரெக்ட் ஆயிடுச்சு இதை மூடி வச்சு நாம ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைக்கலாம் தண்ணி வேணா கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க ஏன்னா வந்து அஞ்சு நிமிஷம் கொதிச்சு வரும்போது இன்னும் திக்காயிடும் இடையில இடையில விட்டுக்கோங்க பாருங்க நம்ம கொதிக்க வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு கோவைிக்க நல்லா வெஞ்சிடுச்சு கொஞ்சம் ஃப்ளைம் கம்மி பண்ணிக்கோங்க நான் மீடியம் ஃப்ளைம் வச்சு தான் கொதிக்க விட்டேன் ஃப்ளைம் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் பிரச்சனை இல்லை பாருங்கள் நம்ம கோவைக்கான நல்ல மாதிரி வெஞ்சிடுச்சு ஓகேங்களா உங்களுக்கு எவ்வளோ முடிவுத்துக்கு வேக வைக்கணுமோ அந்த மாதிரி நீங்கள் வேக வச்சுக்கோங்க சரி உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்ல குழைவாக வேக தான் பிடிக்கும் அப்படி இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க ஓகே அப்போ நான் வந்து ஃப்ளைம் ஆஃப் பண்ணுறேன் இதுக்கு நம்ம கொஞ்சம் தாளிச்சு கொடணும் தாளிக்கிறதுக்காக ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம் எண்ணெய் சூடாகட்டும் நாம் வந்து இதில் எண்ணெயே சேர்க்கல முதல்ல வந்து அதை மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்தோம் தான் இந்த மாதிரி தாளிச்சு விடுறதுக்கு விருப்பம் இல்லாதவங்க அதை அவாய்ட் பண்ணலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை நல்லா தான் இருக்கும் ஆனால் நான் இப்போ தாளிச்சு சேர்க்குறேன் எண்ணெய் சுண்டாகட்டும் நல்லா சுங்க ஆிடுச்சு ஒரு டீஸ்பூன் கடவுள் சேர்த்துக்கலாம் கழுகு வெடிக்கிட்டு இதை வந்து அஞ்சு சின்ன வெங்காயம் வந்து ஒரு அஞ்சாறு நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன் இந்த சின்ன வெங்காயம் இல்லை வேணா நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம் ஓகே வெங்காயம் நல்லா வளங்கணும் கொஞ்சமாக கறியம்பி சேர்த்துறேன் இது கூட வேணா நான் வந்து ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம் ஆப்ஷனல் தான் ஏன்னா சேர்த்தா போதும் நல்லா வெங்காயம் வரட்டும் வெங்காயம் ஆஃப் பண்றேன் ஏன்னா இந்த சட்டி வந்து நல்லா சூடாயிடுவான்னால இதுல வந்து ஒரு ரெண்டு பிஞ்சு தூள் சேர்க்கிறேன் நான் அந்த சட்டியோட சூட்லயே அது வந்து சூடாயிரும் தான் ஒரு ரெண்டு பிஞ்சு மிளகாய் தூள் கொஞ்சமா போதும் ஓகே அது என நம்ம தாளிச்சு போட்டும் போது நம்ம அந்த காய்க்கு நல்ல ஒரு கலரும் கொடுக்கும் நல்லா இருக்கும் அது சூடாகினதுக்கப்புறம் நம்ம இந்த போகக்கா போட்டு இதையும் சேர்த்துடலாம் போடக்கூடிய அந்த புளி வந்து தீச்சுவாவும் பார்த்துக்கோங்க பாருங்க நான் சேர்த்துடுறேன் ஓகே கறி சூப்பராக கிடச்சிருக்கு கரெக்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க சாத்துக்குடையெல்லாம் பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஓகே தேங்க்யூ